சரண்டர் ஒரு சிறிய தவறு பெரிய குழப்பம். இயக்குனர் கௌதமன் கணபதியின் கதை. VR Kumar தயாரிப்பில் because பாதிஷா இசையில் இந்த படம் உருவாகியுள்ளது. மன்சூர் அலிகான் தன் நிஜ வாழ்க்கையிலேயே இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. தன்னுடைய துப்பாக்கியை போலீஸில் ஒப்படைக்க வராரு. அதை கையாளும் பொறுப்பை லால் எடுத்துக்கிறார். ஆனால் மேலதிகாரி ஒருவருடன் நடந்த மோதல்ல அந்த துப்பாக்கியை லாக்கரில் வைக்க மறந்து விடுகிறார். பிறகு அதுவே காணாமல் போகுது. புதிதாக சேர்ந்த போலீஸாக தர்ஷன் அறிமுகமாகிறாரு. இந்த பரபரப்பான சூழல்ல பொறுப்பு தர்ஷனுக்கு கொடுக்கப்படுது. அனுபவம் இல்லாமலேயே பெரிய சிக்கலை எப்படி சமாளிக்கிறாரு என்பதுதான் கதை. Darshan sincere and believable, Lal emotion டச்சோட நடிச்சிருக்காரு. மன்சூர் அவரோட சிக்னேச்சர் ஸ்டைல்லையே நடிச்சிருக்கார். இசை ஓவர் பவர் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுது. ஸ்க்ரீன் ப்ளே நீட்டாக ஃப்ளோ ஆகுது. சரண்டர் ஒரு சிம்பிளான ஸ்ட்ராங் மெசேஜ் சொல்லும் படமாக அமைஞ்சிருக்கு.